இது நத்தார் காலம். சந்தோஷம், கொண்டாட்டம் மற்றும் ஐக்கியத்தின் காலம். எங்கு பார்த்தாலும் சிரிப்பு மற்றும் மகிழ்ச்சியின் சத்தம், உணவு, புதிய ஆடைகள், உல்லாச பயணங்கள். உலகின் ஒரு பாகம் இவ்வாறு மகிழ்ச்சியில் மூழ்கி கிடக்கையில் மற்றொரு பாகத்தின் கதையே வேறு கதை. வறுமை, பசி, வியாதி, பஞ்சம், யுத்தம். இதன் நடுவே நமக்குள் எழும் கேள்வி என்ன? இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகில் பிறந்தார்? வெறுமனே வருடத்தின் ஒரு நாள் கொண்டாட்டத்துக்கு மட்டுமா? இல்லை. சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். இயேசு ஏழைகளை நேசித்தார். பசியோடு இருந்தோருக்கு உணவு கொடுத்தார்.
My daughter.
வியாதியஸ்தர்களை குணமாக்கினார்.
I'm no one's daughter anymore.
அன்பு, சமாதானத்தின் நிஜ அர்த்தத்தை உலகிற்கு போதித்தார்.
Look up. Yes, you are. Daughter.
இயேசுவின் பிறப்பின் பின்னால் இருக்கும் சத்தியம் இதுவே. நத்தார் என்பது சுயநலமின்றி சிந்திக்கும் காலம், பிறருக்கு உதவும் காலம். அன்பையும் கருணையையும் அனைவரோடும் பகிருங்கள்.